ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கிறது இன்றைக்கி எங்கள் வீட்டோட lunch மெனு தாங்க. இன்றைக்கி lunch மெனு பற்றி சொல்லணும்னா இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் என்னோட ரொம்ப ஃபேவரட்டான காம்போ. இன்றைக்கி ஃப்ரைடேவாக இருந்தாலும் சாம்பார் செய்யலைங்க. அதுக்கு பதில் இன்றைக்கி வந்து நல்லா தக்காளி சூப் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஒரு ஸ்பூன் தனியா, கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு நாலு காஞ்ச மிளகாய். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்த தக்காளி ஒரு அரை கிலோ தக்காளி அளவுக்கு நான் சேர்க்குறேங்க. தக்காளி நல்லா சீப்பாக கிடைக்கிறச்ச இந்த ரெசிபி செஞ்சு சாப்பிடலாம், ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா ஒரு நாலஞ்சு விசில் வச்சு எடுத்துடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து சூப்பரான சைட் டிஷ்ஷாக இன்றைக்கி நல்லா கிறிஸ்பியான வெங்காய pakoda தாங்க ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இந்த வெங்காய pakoda பார்த்திங்கன்னா நல்லா நீள நீளமாக கட் பண்ண வெங்காயத்தை நல்லா உப்பு சேர்த்து கையில் அழுத்தி பிசைஞ்சு விடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு துண்டு இஞ்சை பொடியாக கட் பண்ணி சேர்க்குற, ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், நல்லா லாவிஷாக கொத்தமல்லி கருவேப்பிலை இருக்கிறத பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கையில் இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சு விட்டால் அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா ஒரு கடலை மாவு பார்த்திங்கன்னா ஒரு கப் எடுக்கிறோம்னா அரிசி மாவு அரை கப்பு. நம்ம எடுக்கிற வெங்காயத்துக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கடலை மாவும் அரிசி மாவும் எடுத்துக்கலாம். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு வைக்கலாம். அடுத்து இந்த சூப்பும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சுங்க. இதை நல்லா வந்து மிக்சியில் அரைச்சி அந்த தண்ணியோடு சேர்த்து கருவேப்பிலை, கடுகு, சீரகம் போட்டு காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சோம்னா நல்ல சூப்பரான தக்காளி சூப். இது வந்து நல்ல ஒரு சாம்பாருக்கும் ரசத்துக்கும் ஒரு மிடில் ஒரு ஃப்ளேவரில் இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இறக்கும்போது கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு நம்ம இறக்கி மூடி வச்சிடலாங்க. அடுத்து இந்த வெங்காய பக்கோடாவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி வச்சோம்னா இந்த மாதிரி அதில் இருக்கிற தண்ணியில் இந்த பருப்பெல்லாம் நல்லா merge ஆகியிருக்கும். இதை வந்து எண்ணெய் காஞ்சதும் நல்லா வந்து கையில் கிள்ளி போட்டு நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பரான வெங்காய பக்கோடாங்க. கடைகளில் கிடைக்கிற மாதிரியே டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி தாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டோட lunch மெனு. ரொம்ப சிம்பிளான lunch மெனுவாக இருந்தாலும் இந்த வந்து இந்த காம்போ பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த கிளைமேட்டுக்கு நல்ல சூடான சாதம், அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பரான தக்காளி சூப், அடுத்து கிறிஸ்பியான வெங்காய pakoda, இஞ்சி பச்சை மிளகாலாம் போட்டு மோர் கடைஞ்சி எடுத்து வச்சிருக்கேங்க. நேற்று ரசம் கொஞ்சம் இருக்குது. இதுதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டோட lunch மெனு. இந்த டேஸ்டியான lunchcombo நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.